வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் வடிவியலில் பயிற்சி 4.3ல் 4வது கணக்கு பார்க்க போகிறோம். WXYZ என்ற செவ்வகத்தில் XY plus YZ equal to 17 centimetre மற்றும் XZ plus YW equal to 26 centimetre எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தை கணக்கிடுகன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? செவ்வகம் வரைய போகிறோம். அப்படியே படத்துக்கு வாங்க பார்ப்போம். WXYZ அவங்க கொடுத்தது என்னதுமா? XY plus YZ equal to 17ன்னு கொடுத்துருக்காங்க. அது ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக வச்சுக்கலாம். அடுத்தது XZ plus YW equal to 26ன்னு கொடுத்துருக்காங்க. அதை செகண்ட் ஈக்குவேஷனாக வச்சுக்கலாம். செவ்வகத்தின் நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க, அகலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் பாருங்களேன், XYயும் YZடும் 17, அதாவது XYயும் YZடும் 17. அதனால தான் இப்படி படம் வரைஞ்சிருக்கு. இதுலேருந்து இது முடிக்க எவ்வளோவா? 17ன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது பாருங்க, சமன்பாடு 2ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமன்பாடு 2க்கு வாங்க பார்ப்போம். XZ எங்கே இருக்குது? XZடும் YW இருக்குல்லம்மா, இது 26ன்னு சொல்லியிருக்காங்க. மூளை விட்டம் 26ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது எவ்வளோ இருக்கும்? 13 இருக்கும். இது எவ்வளோ இருக்கும்? 13 இருக்கும். அதாவது XZ equal to 13, YW equal to 13. அதுதான் எழுதியிருக்கோம் பாருங்க. XZ equal to 13, YW equal to 13. திருப்பி மேலே உள்ள ட்ரையாங்கிள்கே வாங்களேன். இந்த ட்ரையாங்கிளை மட்டும் இப்போ எடுத்துக்கிறோம். இது ஃபுல்லாக இதுலேருந்து ஆரம்பித்து இது முடிக்க வந்து 17ன்னு சொல்லியிருக்கோம். நம்ம நீளமும் கண்டுபிடிக்கணும், அகலமும் கண்டுபிடிக்கணும். அதனால இந்த சைடு எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். அப்போ 17லேருந்து எக்ஸை கழிச்சா இது கிடச்சிருமா? நீளம் கிடச்சிரும். ஓகேவா? அகலத்தை வந்து எக்ஸ்ன்னு வச்சாச்சு. இது 17 மைனஸ் எக்ஸ். இப்போ கர்ணத்தை என்னன்னு வச்சுக்கிட்டோம்? 13. படத்துக்கு வாங்க பார்ப்போம். ஓகேவாம்மா? பித்தாகரஸ் தேற்றத்தின் படி கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் ஸ்கொயர். கர்ணம் ஸ்கொயர் என்ன இருக்குது? 13 ஸ்கொயர். இந்த சைடு பக்கத்துக்கு வாங்க பார்ப்போம். 17 minus x the whole square. இன்னொரு பக்கம் என்ன இருக்குது? X square. பார்த்தீங்களா? ஓகே. இப்போ 13 13 எவ்வளோ கிடைக்குது? 169. இது எந்த ஃபார்முலா படி இருக்குப்பா? 17 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருங்கிறது எக்ஸ் the whole ஸ்கொயருங்கிறது A minus B the whole square formula படி இருக்குது. அப்படியே இங்கே வாங்க பார்ப்போம். A minus B the whole square equal to A square minus 2AB plus B square. ஏக்கு நேரம் என்ன இருக்குது? 17. பிக்கு பதிலாக என்ன போடணும்? எக்ஸ். அப்போ ஏக்கு பதிலாக 17 ஸ்கொயர் மைனஸ் 2 இன்ட்டு ஏக்கு 17, பிக்கு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். 17 17 பெருக்குனா 289 மைனஸ் 2 17 34 எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர். இதை கொண்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க பார்ப்போம். 17 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக இது போட்டாச்சா? ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் 289 மைனஸ் 34 எக்ஸ். ஒரு எக்ஸ் ஸ்கொயரையும் ஒரு எக்ஸ் ஸ்கொயரையும் கூட்டினோம்னா 2 எக்ஸ் ஸ்கொயர். இதை அப்படியே திருப்பி இறக்கியிருக்கேன் பாருங்கள். 289 minus 34 x plus x square plus 169 எப்படி வந்துருச்சு? மைனஸ் 169 is equal to 0.
289லேருந்து 169 கழிச்சா என்ன கிடைக்குது? 120. ஓகே, இது எல்லாமே ரெண்டாயிரம் பல்ல வருதாமா, அதெல்லாம் ரெண்டால் வகுத்துருங்க. ஓ ரெண்டு ரெண்டு, 17 ரெண்டு 34, 6 ரெண்டு 12, 0. Okay, is equal to 0. பெருக்குனா என்ன கிடைக்கணுமா? 60. கூட்டினா என்ன கிடைக்கணும்? மைனஸ் 17. அப்போ 12 அஞ்சு 60. இரண்டும் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அதனால் ரெண்டுத்துக்கும் என்ன குறி போட்டாச்சு? மைனஸ். மைனஸ் 12ஐயும் மைனஸ் அஞ்சையும் கூட்டினோம்னா மைனஸ் 7, மைனஸ் 17. எக்ஸ் மைனஸ் 12, எக்ஸ் minus 5. X minus 12 is equal to 0. Minus 12 சமக்குறிக்கு அப்புறம் முடிச்சுன்னா ப்ளஸ் 12 ஆகிடும். X is equal to X minus 5 is equal to 0. Minus 5 சமக்குறிக்கு அப்புறம் முடிச்சுன்னா ப்ளஸ் 5ன்னு ஆயிடுச்சு. அப்போ நீளம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 12 சென்டிமீட்டர். அகலம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 5 சென்டிமீட்டர். Thank you students.